உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T Cash and Carry La Chapelle.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரகுமார இந்தியாவிலிருந்து திரும்பியவுடன் சீனா திடீர் அழுத்தம். சீன ஆய்வுக்களன்களை அனுமதிக்குமாறு சீன ராஜதந்திரி நேரடி கோரிக்கை. அர்ச்சுனாவின் கருத்துக்களை நாடாளுமன்ற பதிவில் நீக்க சபாநாயகர் உத்தரவு. மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தியும் நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு. பவளவிழா கண்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை இன்று கடந்த தமிழரசு கட்சி உள்ளக முரண்பாடுகள் மற்றும் பலவீனங்களுக்கு மத்தியில் நிகழ்வு. அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து கவலை இல்லை என்கிறார் அனுர. இலங்கை திட்டங்களின் முறைகேடுகள் இருக்காது எனவும் கருத்து. தமிழகத்தில் எரிகுண்டு தாக்குதல் கலாச்சாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் விசனம். திமுக ஆட்சிக்கு வந்த காலம் முதல் அவலம் துரத்துவதாக தினகரன் குற்றச்சாட்டு. டொனால்ட் ட்ரம்பின் வரி உயர்வு எச்சரிக்கைக்கு பணிந்த கனடா. அமெரிக்க எல்லையில் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைக்கு உறுதி.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்தியாவிற்கான விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பிய கையுடன் சீனாவின் உயர்மட்ட ராஜதந்திரி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடியுள்ளமை பேசுபொருளாகியுள்ளது. சீனாவிற்கான உத்தியோகபூர்வ பயணத்துக்கு முன்பதாக சீன அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபத்தலைவரான கின்பொயோங்கை சந்தித்து அனுரகுமார திசாநாயக்க இலங்கைக்கு தொடர்ந்தும் ஆதரவு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். குறிப்பாக இந்திய நலன்களுக்கு எதிராக செயற்பட மாட்டோம் என வழங்கிய உறுதிமொழியை கேள்விக்கு உட்படுத்தும் வகையில் சீன ராஜதந்திரியுடனான அனுரகுமார திசாநாயக்கவின் சந்திப்பு அமைந்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபதலைவர் கிங் பொஜோங் ஆகியோருக்கும் இடையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் இன்று சந்திப்பொன்று நடைபெற்றது. இதன்போது கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். நாட்டின் அனர்த்த நிலைமைகளின் போது உதவிகளையும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளையும் வழங்கியமைக்காக நன்றி கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் மத்திய அதிவேக வீதியில் சீனாவிற்கு பொறுப்பான பகுதிகளை நிறைவு செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால உறவுகளை மேலும் பலப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயற்பட எதிர்பார்த்திருப்பதாகவும் கின் பொயோங் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை மையப்படுத்தி விநியோக மத்திய நிலையம் மற்றும் நிறுவன வேலை திட்டம் விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வேலை திட்டங்களுடன் பல்வேறு காரணங்களுக்காக இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் சமுத்திர ஆய்வு பணிகளை மீள ஆரம்பிக்க எதிர்பார்ப்பதாகவும் உபதலைவரான கிங் பொஜோங் இதன்போது கூறியுள்ளார். இலங்கையை எந்த வகையிலும் இந்தியாவின் நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து நடத்திய கூட்டு ஊடக சந்திப்பில் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்திருந்த பின்னணியில் சமுத்திர ஆய்வு கப்பல்களுக்கான அனுமதியை சீனா கோரியுள்ளது. ஏற்கனவே சமுத்திர ஆய்வுகளுக்கென இலங்கைக்கு சென்ற சீன கப்பல் தமது நாட்டை உளவு பார்த்ததாக இந்தியா குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தது. இதனிடையே ஹம்பாந்தோட்டை முதலீட்டு வலயத்தை அண்மித்து சீன நிறுவனங்களை அமைத்து உலக அளவில் இலங்கைக்கு மிக சிறந்த ஒரு பிரவேசத்தை ஏற்படுத்தி கொடுக்க எதிர்பார்த்திருப்பதாகவும் கிங் புஜோங் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலங்களில் சீனாவிற்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவிருக்கும் ஜனாதிபதியை வரவேற்பதற்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வெளிநாட்டு விவகார அமைச்சர் விஜித ஹேரத், பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஸ்வி சாலி, சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை குழுவின் உறுப்பினர் மாஜூ சிசாங் ஆகியோர் இந்த சந்திப்பில் இணைந்திருந்தனர்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்குள் இன்று நாடாளுமன்ற வரையறைகளை மீறி பேசியதன் அடிப்படையில் அர்ச்சனாவின் இன்றைய உரை நாடாளுமன்ற பதிவுகள் உள்ள கன்சார் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற அமர்வில் ஏனைய உறுப்பினர்களால் சங்கடமாக நோக்கப்படும் ஒரு உறுப்பினராக யாழ்ப்பாணத்தின் சுயேட்சை உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் மாறிவரும் நிலையில் இன்றைய நாடாளுமன்ற அமர்விலும் அவரால் சர்ச்சைகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. யாழ் போதனா வைத்தியசாலையில் தொண்டர் பணியாளர்களின் பிரச்சினையை எழுப்புவதான சாக்கில் மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீதான தனிப்பட்ட குரோதத்தை வெளிப்படுத்தியதை அடுத்து சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கவின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் பேச்சு சபாநாயகரால் இடைநடுவில் நிறுத்தப்பட்டதுடன் அவர் தெரிவித்த சில கருத்துக்கள் நாடாளுமன்ற கன்சார்ட் பதிவில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. இன்றைய தனது உரையில் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் காபூத கல்வித்தரத்தில் சித்தியடையாதவர் என்ற பாரதூரமான விடயத்தை அவர் ஆக்ரோஷமாக வெளிப்படுத்திய போது எதிர்க்கட்சி தரப்பினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து சபாநாயகர் அவர் மீது கடுமை காட்டியிருந்தார். இந்த நிலையில் கிண்ணியாவில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை கூட்ட மேடையிலிருந்து தான் கீழே இறக்கப்பட்ட நகர்வுக்கு பழிவாங்கும் வகையில் சஜித் தரப்பு மீது இந்த தாக்குதலை தொடுக்கின்றீர்களா என சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க அவரை நோக்கிய வினா ஒன்றை தொடுத்ததால் இந்த வினாவை எதிர்பார்க்காத அர்ஜுனா சங்கடத்துடன் தனது இருக்கையில் அமர்ந்ததை அவதானிக்க முடிந்தது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனாவுக்கு எதிராக இன்று யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தியினால் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த விடயங்களை செவிமடுத்த நீதிபதி வழக்காளியால் கோரப்பட்டவாறு அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்க கூடாது என எதிராளி ராமநாதன் அர்ச்சனாவுக்கு இடைக்கால தடையுத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன்போது வழக்காளி சார்பில் சட்டத்தரணி தினேசன் அனுசரணையுடன் சட்டத்தரணி கலாநிதி கூனா குருபரன் ஏற்பாடாகியிருந்தார்.
வழக்காளியான வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி அவர்கள் தடுப்பு காவலில் இருந்தபோது அங்கு அவருக்கு ஏற்பட்ட அவருக்கு வழங்கப்பட்ட அவருக்கு அவருக்கு நிகழ்ந்த விடயங்கள் தொடர்பிலே அவதூறாக எதிராளி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்லப்பட்ட விடயங்கள் மற்றும் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர் வைத்தியசாலையில் அத்துமீறி நுழைந்து அங்கு வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்தி தொடர்பில் அவரோடு பிணக்குக்குட்பட்ட விடயம் தொடர்பிலே அன்றைய தினமே தனது முப்ப முகப்புத்தகத்தில் வெளியிட்ட காணொளி ஆகிய இரண்டு விடயங்களை பிராதில் சுட்டிக்காட்டப்பட்டு அது தொடர்பிலான விடயங்களே அவதூறு ஏற்படுத்திய விடயங்களாக சுட்டிக்காட்டப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எதிராளியான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்ந்து வைத்திய நிபுணர் சத்தியமூர்த்திக்கு எதிராக அவதூறான அவருடைய மாண்பு மற்றும் கீர்த்திக்கு ஊறு விளைவிக்கும் வகையிலான கருத்துக்களை தெரிவிப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. கூறப்படும் கருத்துக்களில் எந்தவித உண்மையும் இல்லை என்பதோடு அடிப்படை அறமற்ற ஒரு நபரினுடைய கருத்துக்கள் என்று வழக்காளி தனது சத்தியக்கூற்றிலே தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் நீண்ட சமர்ப்பணம் ஒன்று சட்ட தீர்ப்புகளையும் சட்டத்தினையும் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்புகளையும் சுட்டிக்காட்டி வழக்காளி தரப்பில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மேலும் வழக்காளியானவர் தனது சத்தியக்கூற்றிலேயே தனது நோக்கம் எதிராளியான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலோ ஒரு குடிமகன் என்ற வகையிலோ பொது நிறுவனங்களை பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என்று நியாயமாக செயற்படும் இடத்து அவற்றுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை எனும் எனவும் பொய்யான வகையிலும் அவதூறான வகையிலும் அவரால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் கட்டளையாக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டிருந்தது. குறித்த விடயங்களை செவிமடுத்த மாண்புமிகு மேலதிக மாவட்ட நீதிபதி திரு ஆனந்தராஜா அவர்கள் வழக்காளியால் கூறப்பட்டவாறு அவருக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் எதனையும் தெரிவிக்கக்கூடாது என எதிராளிக்கு எதிராக கட்டாணை ஒன்று வழங்கியுள்ளார். இது ஒரு முகமாக வழக்காளி தரப்பை மட்டும் கேட்டு வழங்கப்படும் கட்டாணை ஆதலால் இது தொடர்பான அறிவித்தல் எதிராளிக்கு வழங்கப்பட்டுள்ளது.
கட்டாணை எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் வலிதாக இருக்கும். அன்றைய தினம் அதனை நீட்டிப்பதா இல்லையா என்பது தொடர்பான தீர்மானத்தினை மாண்புமிகு மேலதிக மாவட்ட நீதிபதி எடுப்பார். இது தொடர்பில் எதிராளிக்கு கட்டளையின் பிரதியையும் அறிவித்தலையும் வழங்குமாறு கௌரவமன்றம் கட்டளையாக்கியுள்ளது.
தமிழர்களின் உரிமைகளை ஜனநாயக ரீதியாக வென்றெடுப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் எழுபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றுள்ளன. பல்வேறு உட்கட்சி பூசல்களுடன் தேர்தல் பின்னடைவுகளுக்கு மத்தியில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வாவிற்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சி இப்போது இது ஆங்கிலத்தில் tamil உச்சரிப்புடன் இருந்தாலும் இதன் முன்னாள் ஆங்கில வடிவம் பிடரல் பார்ட்டி அல்லது சமஷ்டி கட்சி. இப்போது இந்த கட்சி தற்போது உலக முரண்பாடுகள் மற்றும் சுயலாப தான்தோன்றித்தன தலைகளின் பிடியில் இருந்தாலும் இதுதான் இன்று வரை ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னணி அரசியல் கட்சி. தமிழரசு கட்சியின் பிறப்பு சான்றிதழ் கூட முரண்பாடுகளின் அடிப்படையிலானதுதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் மலையக தமிழர்களின் குடியுரிமையை பறித்து ஸ்ரீலங்காவின் குடியுரிமை சட்டத்தை ஏற்றுக்கொண்டது தொடர்பான கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில் அகில இலங்கை tamil காங்கிரசிலிருந்து வெளியேறி பிரிந்த எஸ் ஜே வி செல்வநாயகம் அணி தலைமையில் இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி முறை தமிழர்களுக்கு உகந்ததல்ல என்று கூறி தமிழரசு கட்சி கூட்டாட்சி கோரிக்கையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் இக்கட்சி tamil காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து tamilar ஐக்கிய முன்னணி என்ற பெயரில் கூட்டணி அமைத்தது. இதன் பின்னர் tamil விடுதலை கூட்டணியாகியது. ஆயினும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் கூட்டணியில் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக tamilar விடுதலை கூட்டணியின் அப்போதைய தலைவராக இருந்த வி ஆனந்த சங்கரி உதயசூரியனுடன் பிரிந்து சென்றதை அடுத்து மீண்டும் பழைய வீட்டு சின்னத்தில் தமிழரசு கட்சி மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. எனினும் tamil தேசிய கூட்டமைப்பு அது முக்கிய உறுப்பு கட்சியாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு தேர்தலில் தமிழரசு கட்சி tamil பகுதிகளில் பெரும்பான்மை இடங்களை வென்று tamilar அரசியல் முன்னணிக்கு வந்தது. அதே ஆண்டில் பண்டாரநாயக்க சிங்களம் மட்டும் சட்டத்தை கொண்டு வந்த போது அதற்கு எதிராக அகிம்சை முறையில் தமிழரசு கட்சி போராட்டங்களை நடத்த அதன் செல்வாக்கு மேலும் அதிகரித்து தேர்தலில் வெற்றிகளை பெற்றது. ஸ்ரீலங்காவுடன் பண்டா செல்வா டட்லி வெல்லாவ ஆகிய பல்வேறு ஒப்பந்தங்களையும் இந்த கட்சி செய்தது. இன்று இந்த கட்சிக்கு எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு கடக்கும் போது அது பலவீனப்பட்ட ஒரு கட்சியாக இந்த காலகட்டத்தில் நின்றாலும் இதுதான் இன்று வரை ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னணி அரசியல் கட்சி. எனவே அவர்களின் ஆதரவாளர்கள் பெருமை கொள்கின்றார்கள்.
இந்தியாவின் அதானி நிறுவனம் திட்டங்களை பெறுவதற்காக லஞ்சம் வழங்கியமை தொடர்பான விடயங்கள் அந்த நிறுவனம் இலங்கையில் முன்னெடுக்கும் திட்டங்களில் தாக்கம் செலுத்தாது என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதானி குழுமம் ஏனைய நாடுகளில் மேற்கொள்ளும் விடயங்கள் குறித்து தாம் அக்கறை கொள்ளாத போதிலும் அந்த நிறுவனம் இலங்கையில் மேற்கொள்ளும் விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் கூறியுள்ளார்.
இந்தியாவில் பல்வேறு திட்டங்களை பெறுவதற்காக அதானி நிறுவனம் மாநிலத்தில் அதிகாரங்களில் இருந்த ஆட்சியாளர்களுக்கு இலஞ்சம் வழங்கி தமது நாட்டின் முதலீட்டாளர்களை தவறாக வழிநடத்தியதாக அமெரிக்காவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் இலங்கையில் அதானி நிறுவனம் மேற்கொள்ளும் திட்டங்கள் குறித்த சந்தேகங்கள் வெளியிடப்பட்டிருந்ததுடன் மன்னார் மற்றும் பூநகரி காற்றாலை மின் திட்டங்களில் முறைகேடுகள் இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவே கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்தியாவிற்கு விஜயம் செய்திருந்த தருணத்தில் அந்த நாட்டின் ஊடகம் ஒன்றுக்கு செவி வழங்கியுள்ள அனுரகுமார திசாநாயக்க தமது நிலையான அரசாங்கமானது மேலும் இந்தியாவின் முதலீடுகளுக்கு வழிவகுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். இலங்கையின் முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி பற்றி அக்கறை கொண்டுள்ளதாக கூறியுள்ள அனுரகுமார திசாநாயக்க இந்திய நிறுவனங்கள் தமது நாட்டில் எவ்வாறு பணியாற்றுகின்றது என்பது குறித்தே கவனத்தில் கொள்வோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதானி நிறுவனம் தமக்கு ஏற்ற வகையிலும் தமது முயற்சிகளுக்கு ஏற்ற வகையிலும் பணியாற்றியிருப்பின் அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் தமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். எனினும் காற்றாலை மின் திட்டங்களுக்கு எதிராக சுற்றுச்சூழல் ஆர்வலர்களால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கின் நன்மை தீமைகள், மக்களின் ஒருமித்த கருத்து ஆகியவற்றை மதிப்பீடு செய்த பின்னர் எது சிறந்தது என்பதை தீர்மானிப்போம் எனவும் அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார். இலங்கையில் முதலீடுகளை போன்று சுற்றுச்சூழல் சார்ந்த கரிசனைகளும் முக்கியமானவை எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு துறைமுகத்தின் மேற்கு முனையத்திற்கான அபிவிருத்திக்கென அமெரிக்காவிடமிருந்து கோரப்பட்ட கடனுதவியை அதானி நிறுவனம் மீள பெற்றுக் கொண்டமை தொடர்பாகவும் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. எனினும் அந்த நிதிக்கான ஆதாரம் அதானி நிறுவனத்திடம் இருப்பதாக தெரிகின்றது எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மீளாய்வில் நாட்டின் தொழிற்பான்மையாளர் மீதான வரியை குறைக்க இணக்கம் காணப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய விசேட உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி தொடக்கம் தனியார் வாகன இறக்குமதியை அனுமதிப்பது குறித்தும் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி இதனால் மீண்டும் டொலர் நெருக்கடி ஏற்படும் என யாரும் சந்தேகம் கொள்ள தேவையில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
අපේ රටේ යලි ඇතිවීමට අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டளவில் கடன் மீள செலுத்தப்பட இருப்பதால் நாடு மீண்டும் வங்குரோந்த நிலைக்கு செல்லும் என்ற எண்ணம் தோற்றுவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டிலும் எமது அரசாங்கமே இருக்கப் போகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுகளில் ஏற்பட்டது போன்ற நிலைமை மீண்டும் ஏற்படுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளியோம். எமது வெளிநாட்டு கையிருப்பை இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டளவில் பதினைந்து புள்ளி ஒரு பில்லியன் டாலர்களாக அதிகரித்துக் கொள்ளும் எதிர்பார்ப்புடன் நாம் இருக்கிறோம். பதினைந்து புள்ளி ஒரு டாலர் பில்லியன் வெளிநாட்டு கையிருப்பை ஈட்டிக்கொள்ள முடியும் என்ற வலுவான நம்பிக்கை எமக்கு இருக்கிறது. இது பற்றி பலரும் ஆலோசனைகளை வழங்கினர். அவை நல்ல ஆலோசனைகள்.
சர்வதேச நாணய நிதியத்துடன் வரி அறவிடுவதற்கான வருமான எல்லையை அதிகரிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார்.
ඉදිරිපත් කිරීම ගොඩාක් හොඳයි තොරතුරු. හැබැයි වැදගත්ම දේ මොකද්ද?
பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் சங்கம், வைத்தியர்களின் சங்கம், வங்கி முகாமையாளர்கள் சங்கம் உள்ளிட்ட பெருமளவானோர் இந்த உழைக்கும் போது செலுத்தும் வரி தொடர்பில் அதிருப்தியில் இருக்கின்றனர். இது தொடர்பில் நாம் கலந்துரையாடி உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சங்களாக அதிகரித்துள்ளோம். அதேபோல நூற்றுக்கு ஆறு வீதத்துக்குள் அடங்கும் வகையில் தனிநபர் வருமான வரியின் முதல் தொகுதியை ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரையில் அதிகரிக்கும் வகையில் திருத்தம் செய்ய எம்மால் முடிந்துள்ளது. அதனால் ஒன்றரை லட்சம் மாத சம்பளம் பெறுவோர் வரியிலிருந்து நூறு வீதம் விடுவிக்கப்படுவர். இரண்டு லட்சம் சம்பளம் பெறுவோர் எழுபத்தொரு வீதம் வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். இரண்டரை லட்சம் சம்பளம் பெறுவோரின் வரி அறுபத்தொரு சதவீதத்தினால் விடுவிக்கப்படும். மூன்று லட்சம் சம்பளம் பெறுவோர் நாற்பத்தி ஏழு வீதம் வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். மூன்றரை லட்சம் சம்பளம் பெறுவோர் இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து வீதம் வரியிலிருந்து விடுவிக்கப்படுவர். அதனால் அதிக வருமானம் பெறுவோருக்கு குறைந்த சலுகையும் குறைந்த சம்பளம் பெறுவோர் அதிக சலுகையும் கிடைக்கும் வகையில் உழைக்கும் போது செலுத்தும் வரியினை குறைத்துக் கொள்ள எம்மால் முடிந்துள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு காவல்துறை காணி அதிகாரங்கள் சிறுபான்மை மக்களிடம் சென்றால் அவர்கள் தங்களுக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தி விடுவார்கள் என்ற அச்சத்தினாலேயே முழுமையாக வழங்கப்படவில்லை என அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகீர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்களை நீண்ட காலமாக வழங்காமல் ஏமாற்றி வருவதாகவும் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அஷ்ரப் தாகீர் குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களுக்கான பணிகளை இலகுபடுத்துகின்ற அல்லது பகுதி அளவிலே பிரித்து கொடுத்து மக்களுக்கு அந்த பணிகள் சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையிலும் நிதி ஒதுக்கீடுகள் வெளிநாடுகளில் இருந்து இந்த மக்களுக்கு கிழக்கு மாகாணம் சார்ந்த அல்லது வடமாகாணம் என்ற இரண்டு மக்களுக்கும் தான் அதிக நன்மை பயக்கத்தக்க தக்கதாக இந்த மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக வடமாகாணமும் கிழக்கு மாகாணமும் சிறுபான்மை சமூகத்தின் கைகளிலே அந்த அதிகாரங்கள் சென்றால் இந்த போலீஸ் அதிகாரத்தையும் அந்த காணி அதிகாரத்தையும் அவர்களுக்கு உரிய வகையிலே தேவைக்கேற்றாற்போல் பயன்படுத்தி விடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக இந்த சட்டங்களை அமுல்படுத்துவதற்கு மத்திய அரசு மிக நீண்ட காலமாக தடைகளை அல்லது அதுக்கான அதிகாரங்களை வழங்காமல் இருந்தது. எனவே மாகாண சபைகள் வழங்கப்படுகின்ற அல்லது தேர்தல் நடத்தப்படுகின்ற இந்த சந்தர்ப்பங்களில் முழுமையாக இந்த அதிகாரங்கள் வழங்கப்படுமாக இருந்தால் மக்கள் பிரயோஜனம் அடைவார்கள். எனவே
ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் நடைமுறை மற்றும் நிலையான வைப்பு கணக்குகளை ஒரு வார காலத்துக்கு முடக்க லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட இரண்டு வங்கிக் கணக்குகளில் மொத்தமாக இரண்டு கோடி ரூபாய் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தம் குறித்து முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல எட்டு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலக்கம் ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின் ஐம்பத்தி மூன்று முதலாம் பிரிவின்படி நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் கெஹலிய ரம்புக்வெல்லவின் வங்கிக் கணக்குகள் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் முடக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது வங்கிக் கணக்குகளை முடக்கும் உத்தரவை நீடிப்பதற்கான கோரிக்கையை விடுப்பதற்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தேசித்துள்ளது. முன்னதாக தற்போதைய விசாரணைகளின் ஒரு பகுதியாக முன்னாள் சுகாதார அமைச்சர் மற்றும் அவரது மனைவி உட்பட அவரது குடும்ப உறுப்பினர்கள் பலருக்கு சொந்தமான பல்வேறு சொத்துக்களை முடக்க லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொரோனா காலத்தில் தகனம் செய்யப்பட்ட உடலங்களின் விவரங்களை வெளியிடுமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் ஸ்ரீலங்கா அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கோட்டாபய அரசாங்கத்தில் முஸ்லிம் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியே கோட்டாபய ராஜபக்ச இரு வருடங்களிலேயே ஆட்சி அதிகாரத்தை இழக்க காரணம் எனவும் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய கௌரவ சுகாதார அமைச்சரிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு ஜனாசா எரிப்பு சம்பந்தமான பதில் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. உண்மையிலேயே ஜேவிபியோ அல்லது என்பிபியோ அல்லது ஜனாதிபதியோ அல்லது இருக்கின்ற நீங்கள் யாரும் அதற்கு ஆதரவானவர்கள் அல்ல. நூற்றுக்கு நூறு வீதம் நீங்கள் ஜனாசா எரிப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள். ஆனால் இன்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்பது அந்த ஜனாசாவை எரித்தவர்கள் தான் கடந்த நாலு அஞ்சு வருஷமாக கோட்டாபே சென்ற பிறகு ரணில் விக்ரமசிங்க அவருடைய புட்டுவத்திலே வந்து அமர்ந்து கோட்டாவுக்கு ஆதரவாக அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வருவதிலே தாமதம் காட்டினார். அதே வேலையை உங்களிடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் நான் சொன்னது போல ஜனாசா எதிர்ப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள். அதனால் உங்களிடத்திலே அன்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். எரிக்கப்பட்ட அந்த மையத்துக்களுக்கு சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அதே போல மையத்துக்களுடைய பேர் விவரங்களை எங்களுக்கு தாருங்கள். சட்ட ரீதியாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மக்களால் வந்த நாங்கள் உங்களிடத்திலே கேட்கிறோம். அது எங்களுக்கு தேவை. அது ஏன் எங்களுக்கு தேவை? நீங்கள் தந்த பிறகு நாங்கள் அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். சில அதிகாரிகள் எழுதி தருகின்ற விஷயத்தை இங்கே வந்து அமைச்சர்கள் வாசிப்பதுதான் கடந்த காலங்களில் இருந்த வழமை.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
அதே போலதான் அந்த பதிலை அந்த பதிலை அந்த இருக்கின்ற அமைச்சருடைய அதிகாரிகள் தான் எழுதி கொடுத்திருப்பார்கள். எனவே கௌரவ அமைச்சர்களிடத்திலே மிக அன்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன், தயவு செய்து நீங்கள் அந்த பெயர் விவரங்களை வெளியிடுங்கள். இவ்வாறான ஒரு மோசமான செயலை கோட்டாபே செய்ததனுடைய விளைவுதான் நாங்கள் நம்பிய இறைவன், அதாவது நாங்கள் நம்பியிருக்கின்ற மார்க்கத்தின்பால் நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டு வருடங்கள் கூட அந்த பெரிய ஆணையோடு வந்தவரால் அந்த ஆசனத்திலே அமர முடியாமல் போனது.
செவிப்புல வலுவற்றவர்களின் சைகை மொழியை அரசகர்ம மொழியாக மாற்ற வேண்டுமென வலியுறுத்தி செவிப்புல வலுவற்றோர் அமைப்பினால் இன்று கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு பேரணியும் விழிப்புணர்வு கூட்டமும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனும் கலந்து கொண்டிருந்தார்.
இலங்கையில் சைகை மொழி பேசுகின்ற செவிப்புல வலுவற்றோர்கள் தமது சேவைகளை பெற்றுக் கொள்வதில் அரசு திணைக்களங்களிலும் ஏனைய இடங்களிலும் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். குறிப்பாக இலங்கையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சைகை மொழி பேசுகின்ற செவிப்புல வலுவற்றோர் இருக்கின்றதால் அவர்களின் சைகை மொழியை அங்கீகரிக்க வேண்டுமென வலியுறுத்தி செவிப்புல வலுவுற்றோர் அமைப்பினால் இன்று கிளிநொச்சியில் கவனஈர்ப்பு பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பேரணி கிளிநொச்சி நகர விளையாட்டு மைதானம் ஒன்றில் இருந்து பசுமை பூங்கா வளாகத்திற்கு சென்றடைந்ததுடன் பசுமை பூங்கா வளாகத்தில் விழிப்புணர்வு கூட்டமும் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமது கோரிக்கை மனு ஒன்றையும் ஆளுநரிடம் கையளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கையில் நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் வினாத்தாளிலிருந்து மூன்று வினாக்கள் வெளியானமை தொடர்பிலான வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வழங்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. எழுத்துப்பூர்வ உரைகள் இருப்பின் அவற்றை நாளை காலை ஒன்பது மணிக்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் அண்மையில் நிறைவடைந்த ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் மூன்றாம் வினாக்கள் ஏற்கனவே கசிந்ததாகவும், எனவே குறித்த பரீட்சையை மீண்டும் நடத்த உத்தரவிடுமாறு கோரி பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தாக்கல் செய்த நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் மீதான விசாரணைகள் நடவடிக்கைகள் இன்று உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. ஜசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன உபேசேகர ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி மனு மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் அனைத்து சட்டத்தரணிகளின் வாய்மூல சமர்ப்பணங்கள் இன்று மாலையுடன் நிறைவடைந்துள்ளன. இந்த நிலையில் வழக்கு குறித்த தீர்ப்பு இந்த மாதம் முப்பத்தோராம் திகதி அறிவிக்கப்படும் என உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. வழக்கு குறித்து ஏதேனும் எழுத்துப்பூர்வ மனுக்கள் இருந்தால் நாளை காலை ஒன்பது மணிக்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை நூற்று பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் சிகிச்சை முறை தொடர்பில் வடமாகாண சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளையும் பயிற்சிகளையும் வழங்குவதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவு வைத்திய நிபுணர்கள் யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளதாகவும் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு வள்ளிபுனம் பகுதியில் தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கான பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நத்தார் பண்டிகையை முன்னிட்டு காருண்ய சிறுவர் அபிவிருத்தி நிலையத்தின் ஏற்பாட்டில் இன்று இடம்பெற்ற ஒளி விழா நிகழ்வில் குறித்த உணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை கிண்ணியா கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட விவசாயிகளுக்கு ரஷ்ய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு இலவச மானிய பசலை ஒன்று விநியோகிக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா பிரதேச கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று விவசாயிகள் இந்த இலவச மானிய பசலையை பெற தகுதி பெற்றுள்ளதுடன் விண்ணப்பங்களின் முன்னுரிமை அடிப்படையில் பசலைகள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. நுவரேலியா ஹட்டன் காவல் பிரிவுக்குட்பட்ட போடைஸ் தோட்ட பகுதியிலிருந்து தலை, நான்கு கால்கள் என்பன வெட்டி அகற்றப்பட்ட நிலையில் இன்று சிறுத்தையொன்றின் உடலம் மீட்கப்பட்டுள்ளது. சுமார் பத்து வயதுடைய நன்கு வளர்ந்த சிறுத்தை கொல்லப்பட்டுள்ளதாகவும் சிறுத்தையின் சடலம் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக ரந்தனிகல வனவிலங்கு கால்நடை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அனுரகுமார இந்தியாவிலிருந்து திரும்பியவுடன் சீனா திடீர் அழுத்தம். சீன ஆய்வுக்களன்களை அனுமதிக்குமாறு சீன ராஜதந்திரி நேரடி கோரிக்கை. அர்ச்சுனாவின் கருத்துக்களை நாடாளுமன்ற பதிவில் நீக்க சபாநாயகர் உத்தரவு. மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தியும் நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு. பவள விழா கண்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை இன்று கடந்த தமிழரசு கட்சி உலக முரண்பாடுகள் மற்றும் பலவீனங்களுக்கு மத்தியில் நிகழ்வு. அதானி மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து கவலை இல்லை என்கிறார் அனுர. இலங்கை திட்டங்களின் முறைகேடுகள் இருக்காது எனவும் கருத்து. தமிழகத்தில் எரிகுண்டு தாக்குதல் கலாச்சாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் விசனம். திமுக ஆட்சிக்கு வந்த காலம் முதல் அவலம் துரத்துவதாக தினகரன் குற்றச்சாட்டு. டொனால்ட் ட்ரம்பின் வரி உயர்வு எச்சரிக்கைக்கு பணிந்த கனடா. அமெரிக்க எல்லையில் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைக்கு உறுதி.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.